அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை மகா தீப திருவிழா 2668 அடி மலை உச்சியின் மீது ரொம்ப வெகு விமர்சையாக இந்த தீப திருவிழா தீபம் ஏற்றப்பட்டிருக்குங்க. இந்த தீபமானது தொடர்ந்து 11 நாளைக்கு எரியும் அப்படின்னு சொல்கிறது தான் ரொம்ப சிறப்பு. இந்த 11 நாட்களும் பக்தர்கள் வந்து அந்த தீபத்தை வழிபட்டுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்கிறது சித்தர்கள் பூமி அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது தாங்க. அதாவது சித்தர்களுடைய சரணாலயம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படி 200க்கும் அதிகமான சித்தர்கள் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை தரிசனம் செய்ததற்காக அங்கே இருப்பாங்க அப்படின்னும், சுமார் 25க்கும் அதிகமான சித்தர்கள் இங்கு ஜீவ சமாதி ஆனதாகவும் சொல்லப்படக்கூடிய நிலையில இன்றும் சித்தர்கள் அங்கே திருவண்ணாமலையில இந்த தீப காட்சியை காண்பதற்காக வந்து கொண்டிருப்பாங்க. சிலர் நம்மளுடைய கண்ணுக்கு புலப்படுவாங்க, ஆனால் சிலர் அரூபமாக நம்மளுடைய கண்ணுக்கு புலப்படாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில ஒரு சித்தருடைய வீடியோ ஒன்று இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது திருவண்ணாமலையில மகாதீபம் ஏற்றும் போது சித்தர் அதை காண வந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வீடியோ காட்சியை நாம இப்போ பார்த்துட்டு வரலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் சித்தர் ஒருவர் திருவண்ணாமலை தீபத்தை பார்ப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காட்சி தான் இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாகவே அந்த மகா தீபத்தை காண்பதற்காக சித்தர்கள் அங்கு இருப்பாங்க அப்படின்னும், ஏன் அப்படின்னா அந்த மகா தீபமானது சிவபெருமான் அக்னி வடிவில் ரூபம் எடுப்பதாக அர்த்தப்படுதுங்க. அதாவது அந்த அக்னியில் சிவபெருமானே இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுவதால தான் அவரை காண்பதற்காக அங்கு இத்தனை சித்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சாதாரணமாக நாம் கிரிவலம் போகும்போது கூட அங்கே சித்தர்கள் இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பௌர்ணமி கிரிவலத்தில் திருவண்ணாமலையில் எண்ணற்ற சித்தர்கள் இன்னைக்கும் பல வடிவங்களில் மலையை கிரிவலம் வந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை 3 முறை பதிவிட்டுருங்க. இந்த மகாதீபம் ஏற்றும் போது அனைத்து பக்தர்களும் அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்று விண்ணை பிளக்கும் அளவிற்கு அந்த கோஷத்தை சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த மகா தீபத்தை நாம் ஒரு முறை கண்டு வழிபட்டோம் அப்படின்னாலே போதும், அதுவே நம்மளுடைய வாழ்க்கையில நீண்ட ஆயுளையும் எப்பேற்பட்ட தோஷத்தையும் நீக்கக்கூடிய ஒரு மகா தீபம் நேற்று ஏற்றப்பட்டிருக்கு. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, நாம இப்போ சித்தர்கள் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். சித்தர்கள் அப்படின்னு பார்க்கும்போது சூட்சம ரீதியாக பாவன அரூப வடிவங்களில் அண்ணாமலையார கிரிவலம் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கிரிவலத்தில் பக்தர்களுடைய காலில் நசுக்கிய சிறு எறும்புகளின் குரலை கேட்டு அவைகளுக்கும் சிகிச்சை அளித்து வந்த மகா காருண்ய சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முறை சிவபெருமான் கிரிவலத்தின் போது மானிட வடிவத்தில் இவரை சந்தித்து தனக்கு அடங்காத கோர பசி உள்ளது என்றும் அதை அடக்க மருந்து வேண்டும் என்றும் கேட்க சித்தரும் அவருடைய கை மணிக்கட்டு நாடியை பரிச்சித்து பார்த்தாராம். கோடியில ஒருவருக்கு மட்டுமே வரக்கூடிய அந்த நாடி துடிப்பு, அது அந்த வாழ துடிப்பால அடக்க ஒன்னா பெரும் பசி ஏற்படுமா? இதை தீர்க்க வேண்டும் என்றார். திருவண்ணாமலையில பல கோடி பேர்களுக்கு அன்னதானம் செய்தவர்களுடைய கரங்களால உணவு சமைத்து எடுத்துட்டு வந்தா அதுல நான் தரக்கூடிய அந்த பஸ்பத்தினை கலந்து மருந்தாக மாற்றி சாப்பிட்டா வாழ துடிப்பு பசி அடங்கிவிடும் அப்படின்னு சித்தர் சொன்னாரா. உடனே சிவபெருமான் பைரவரிடம் கோடி பேர்களுக்கு அன்னதானம் இட்டவர்களை பற்றிய விவரங்களை கேட்க பைரவரும் பலரை குறிப்பிட்டு தற்போது இங்கு இப்போது மனித வடிவில் திருவண்ணாமலையை கிரிவலம் வலம் வந்து இதுவரையில பல கோடி பேர்களுக்கு அன்னமிட்டு வருபவர் அக்னி பகவான் ஒருவரே அப்படின்னு சொன்னாங்களாம். அவரை அங்கே அழைத்து வந்து விட்டாங்களாம். சிவபெருமானுக்கு ஆகுதி தர மறுத்த அந்த தட்சனுடைய யாகத்துல வேள்விக்கு ஆதாரமாகி நின்று பங்கு கொண்டமையால தன்னுடைய அக்னி பிரகாசம் குறைந்து அதற்கு பரிகாரம் தேடி திருவண்ணாமலையில தாம் கிரிவலம் வந்து கோடிக்கணக்கானோருக்கு அன்னதானம் செய்து வருவதாகவும் அக்னி பகவான் சொன்னாரா. பைரவரும் மானிடராக வந்த சிவபெருமான யாரென உரைக்காம அவருக்கு உணவு தயார் செய்து தருமாறு சொல்ல அக்னி பகவானும் மகிழ்ச்சி கொண்டாரா, மகிழ்ச்சியோடு ஒப்பு கொண்டாராம். வந்தவர் யார் என்று தெரியாம கிரிவல பாதை ஓரத்துல 4 வேதங்களும் கற்களாக, அசுவினி மற்றும் மருத்துவ தேவர்கள் விறகாக, அன்னபூரணி அரிசி வார்த்திட, சாகம் பாதேவி பொருட்களை அறிந்து தர, பிரம்மா வேதாக்னி தந்திட உணவு தயாரானது. அதுல சித்தர் பெருவாள பஸ்பத்தை கலந்து கொடுக்கிறாரு. அதை ஏற்று உண்ட சர்வேஸ்வரனுக்கு இருந்து வந்த தீராத பசி தீர்ந்து வைக்கிறார். அப்போது அருணாச்சல பெருமான் அசரீரியாக சித்தரை நோக்கி, சிவபெருமானை சித்தரே எம்மை ஜோதியாக அடைவீர் என்று அருளி அவரை ஆட்கொண்டாராம். அப்படி அன்னதான சிவன் அக்னி பகவான் சீனத்தல் சிவபெருவால சித்தர் போற்றினார். கிரிவலம் வருகிற மிகவும் அற்புதமான கிடைத்ததற்குரிய சிவனுடைய திருவடியில் மாதா அன்னபூரணி தேவி சிவபெருமானை சித்தரை ஆசிர்வதித்த கிரிவல பாதையில் அன்னதானம் செய்வதால் கல்வி, வேலை, பதவி, அரசியல், ஆரோக்கியம், திருமணம், வழக்கு, குடும்ப பிரச்சனை, தொழில் போன்றவற்றில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சித்தருடைய ஒரு பெரும் புராணம் இங்கு ஒன்று சொல்லப்படுது. பிரபஞ்சம் தோன்றிய கணத்திலிருந்தே திருவண்ணாமலை இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. வெவ்வேறு யுகங்களில் இருந்த மலை வெவ்வேறு விதமாக தோன்றியதாகவும் புராணங்களில் சொல்லப்படுது. முதன் முதலாக கிருத யுகத்தில் திருவண்ணாமலை அக்னி சுரூபமாக, அக்னி மலையாக, நெருப்பு பிழம்பாக இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அடுத்தடுத்த மாணிக்க மலையாக திரேதா யுகத்திலும், தாமர மலையாக துவாபர யுகத்திலும் சொல்லப்படுது. தற்போது கல்மலையாக இருக்கு. முக்தி என்று சொன்னாலே ஈசனுடைய திருவடியை அடைவது என்பதை குறிக்கும். சிதம்பரம் நடராஜரை தரிசித்தோம் அப்படின்னா முக்தி, காசிக்கு சென்று வந்தாலே முக்தி, அதே போலதான் அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பெரும் புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அந்த வகையில் இங்கு ஏராளமான சித்தர்கள் இன்றைக்கும் இருக்காங்க. நிறைய மர்மங்கள் இந்த கோவிலை சுற்றி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதாவது சித்த புருஷர்கள் இன்னைக்கும் கண்களுக்கு தெரியாத வகையில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கு 108 சிவலிங்கங்கள் சுற்றி தான் கிரிவலம் வந்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு சிவலிங்கமும் கண்ணுக்கு தெரியாத தெய்வீக அலைகளை மலை முழுவதும் பரப்பி வருது. இதனால மாதந்தோறும் பௌர்ணமி நாள் அன்னைக்கு தமிழ் மாதங்களின் பிறப்பான முதல் நாளிலும் ஒவ்வொரு பிரதோஷ நாளிலும் சித்த புருஷர்களும் ஞானிகளும் யோகிகளும் சூட்சம ரூபமாக இன்னைக்கும் கிரிவலம் வந்து ஈசனை வணங்கி வழிபட்டு வரதா ஐதீகம். மலையின் மகாத்மியம் மலையளவு இருக்கு. திருவண்ணாமலை என்னும் புண்ணிய சேஸ்திரம் நம்மை போன்ற பக்தர்களுக்கான ஒரு திருத்தலம் அப்படின்னு சொன்னா சித்தர்களுடைய பூமி புனித பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் அப்படின்னு சிவபெருமான சொல்லுவோம். அவரை சுற்றி அங்கு ஏராளமான சித்தர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இங்கு வந்து தங்கி தவம் செய்த சித்தர்கள் திரும்ப மனம் இல்லாமையே இங்கு தங்கி ஜீவ சமாதியாகி இன்னும் தவத்தில் மூழ்கி இருக்காங்க அப்படின்னும் இன்னைக்கும் சூட்சம ரூபமாக இருந்து தவத்தில் ஈடுபட்டு வராங்க என்று சொல்வதும் ஐதீகம். நம் மன அதிர்வுகளை புக்தி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராம எத்தகைய சித்துக்களையும் செய்ய இயலாது. இயல்பாகவே புவியினுடைய அமைப்பிலேயே எண்ணங்கள் நாம கட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய அதிர்வுகளை கொண்டது தான் திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னா மிகையாகாதுங்க. அப்படிப்பட்ட பூமி அப்படின்னு சொல்றதால தான் ஏராளமான சித்தர்கள் இங்கு இருந்து வந்திருக்காங்க. திருவண்ணாமலையானது இயல்பாகவே தீட்டா அதிர்வலைகளை கொண்டது. இதனால தவநிலையில இருக்கக்கூடிய சித்தர்களின் உடல்ல இருந்து இந்த அலைகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இதற்காகவே இங்கே சித்தர்கள் சமாதி அடைந்திருக்காங்க. சித்தர்களுடைய பூமியாக திருவண்ணாமலை விளங்கக்கூடிய மர்மமும் இதனால தான் அப்படின்னு சொல்றாங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருவண்ணாமலையில் சித்தர் நடமாடிய காட்சியை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.